சென்ற பகுதியில் இஸ்ரேல் தேசம் இனப்படுகொலை செய்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்யான பரப்புரைகள், இவைகள் பொய்யான குற்றச்சாட்டுகள் என்பதை ஆதாரத்துடன் பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற குற்றச்சாட்டு, Israel is a apartheid state. அது இனப்பாகுபாடு பார்க்கக்கூடிய ஒரு தேசமாக இருக்குது என்கிற ஒரு குற்றச்சாட்டு. apartheid ஸ்டேட்னா என்ன? சவுத் ஆப்பிரிக்கா ஒரு apartheid ஸ்டேட்டாக இருந்தது. வெள்ளையர்கள் ஆண்டு கொண்டிருக்கும் போது வெள்ளையர்கள் வெள்ளையர்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு பிரித்து பார்த்து தான் எல்லா இடங்கள்லையும் இந்த பிரிவினை இருக்கும். அப்படி தான் அவங்க ஆண்டு கொண்டு இருந்தாங்க. அப்போ வெள்ளையர்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்னா கருப்பர்களுக்கு தனி சட்டம் இருக்கும். வெள்ளையர்கள் அல்லாதவர்கள் ரெண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டாங்க. அவர்கள் எப்படி ஒடுக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் வரலாற்றில் நீங்கள் படித்திருக்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவில் 1948 ஒயிட் சுப்ரீமசி கொள்கை கொண்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது. முழுக்க வெள்ளையர்கள். இவங்க தான் இந்த apartheid சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது இன அடிப்படையில் மக்களை பிரிக்கிறாங்க. 4 விதமான பிரிவுகளை கொண்டு வர்றாங்க. அதாவது ஒயிட், பிளாக், கலர்டு, இந்தியன். இந்த 4 பிரிவுகள். ஒயிட் வெள்ளைக்காரங்க, பிளாக்னு சொன்னால் அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கன மக்கள், கலர்டு அப்படின்னா மிக்சட் ரைஸ், கொஞ்சம் கருப்பாக ப்ரௌனாக இருப்பாங்க இந்த மாதிரி. அடுத்தது இந்தியன்ஸ். இப்போ இந்த ஒவ்வொரு பிரிவினரும் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் இருக்கணும். அவங்களுக்கு என்னென்ன பதவிகள், வேலைகளுக்கு அவங்க போகலாம், இதற்கான சட்டங்கள் இயற்றப்படுது. அப்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவிகள், பல சலுகைகள் இதெல்லாம் வெள்ளையின மக்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கருப்பின மக்களுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் பதவிகள் கிடைக்காது. அவங்க இந்தந்த வேலைகள் தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய வேலைகள் தான் செய்ய முடியும். வெள்ளை இன மக்கள் வாழக்கூடிய இடத்துல போய் அவங்க அங்கே வீடு கட்டி வாழ முடியாது. அப்போ ஒவ்வொரு பகுதி மக்களும், இவங்க கருப்பின மக்கள், இவங்க கலர்டுனா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் தான் அவங்க வாழ முடியும். அப்போ அவங்களுக்கான குடியிருப்புகள், அவர்களுக்கான சர்ச்சை, அவங்களுக்கான பள்ளிகள், கல்லூரிகள், இப்படி இவங்க பிரித்து வைக்கப்படுறாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சட்டம். இப்படி தான் பெரும்பான்மையான கருப்பின மக்கள் வாழுகிற அந்த தேசத்தை ஒயிட் சுப்ரீமசி கொள்கை கொண்ட வெள்ளையின மக்கள் ஆண்டு கொண்டு வர்றாங்க. இப்படி மக்களை இன அடிப்படையில் பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சட்டம் என்று ஆளுகை செய்யக்கூடிய அந்த தேசம்தான் apartheid ஸ்டேட் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதே போல் திருமணங்கள் கலப்பினத்தில் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் ஒரு வெள்ளை இன பெண்ணை திருமணம் பண்ண முடியாது. இதே மாதிரி கொள்கைகள் தான் நாசிக்களோட கொள்கைகளாகவும் இருந்தது. அங்கே யூதர்களை அவங்க தனியாக பிரித்து எடுத்து அவங்களெல்லாம் கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு அனுப்புனாங்க. அப்போது எந்த ஒரு யூத பெண்ணும் அங்கே ஒரு ஜெர்மனியரையோ அல்லது ஜெர்மனிய பெண் ஒரு யூதரையோ அங்கே கல்யாணம் பண்ணக்கூடாது. அது சட்டப்படி தடை செய்யப்பட்டிருந்தது. இதுதான் இன அடிப்படையில், இனவாத அடிப்படையில் இயங்குகிற ஒரு அரசாங்கம், apartheid ஸ்டேட்.
இதே போல் வரலாற்றில் முந்தைய காலங்களில் பார்த்தா அரபு தேசங்களில் பல தேசங்களில் இப்படி தான் இருந்தது. அங்கே அரபு இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம், அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கும். ஆனால் அங்கே ஒரு கிறிஸ்தவனால் அல்லது மற்ற மதத்தை சேர்ந்தவங்க யூதர்களாக இருந்தாங்கன்னா அவர்கள் இந்த இஸ்லாமியர்களுக்கு கீழே தான் இருக்கணும், இரண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும். அவங்க ஒன்று இஸ்லாமை தழுவணும், அப்படி இல்லைன்னா அவங்க வேற்று மதத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான ஒரு வரியை செலுத்தணும். நீதியும் அங்கே எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காது. ஏன்னா இதெல்லாமே அவங்க மத அடிப்படையில் கொண்டு வர்றாங்க. அவங்க மதத்திலேயே ஒரு மிக மோசமான குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியனை விட மிக நல்ல புற மதத்தை சேர்ந்தவங்க கீழான நிலையில் தான் பார்க்கணும் அப்படிதான் அவங்க மதமே சொல்லுது. இதனால தான் அந்த அரபு இஸ்லாமிய சாம்ராஜ்யங்களில் புற மதத்தை சேர்ந்தவங்க மீது ஜிசியா என்கிற வரி விதிக்கப்பட்டது. இதோட மிக கொடுமையான விஷயம்தான் அர்மீனிய இனப்படுகொலை. இந்த அர்மீனிய மக்களை ஒட்டாமான் பேரரசு இனப்படுகொலை செய்தது. 3 லட்சத்துக்கும் அதிகமான அர்மீனிய இன மக்கள் கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் தனி பாடமாகவே படிக்கணும், அவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கு. ஒட்டமான் பேரரசில் அர்மீனியர்களிடம் இருந்த வியாபாரங்கள், சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு இஸ்லாமியர்களிடம் கொடுக்கப்பட்டது. அப்போ அதிகாரத்தில் இருந்த டாலர் பாஷா என்பவர் வெளிப்படையாகவே சொன்னார், ஒட்டாமான் பேரரசில் இஸ்லாமியர்கள் தான் பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும், பொருளாதாரம் அவங்க கையில் தான் இருக்கணும் என்று சொல்லியே அர்மீனியர்களுடைய வியாபாரங்கள் பிடுங்கப்பட்டது. இப்படி அர்மீனியர்களுடைய தேசம் அழிக்கப்பட்டு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய துருக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி மத அல்லது இன அடிப்படையில் மக்களை பிரித்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வேறுபட்ட சட்டங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சட்டம் என்று கொண்டு வந்து அப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற தேசங்கள் தான் apartheid ஸ்டேட். அப்போ சவுத் ஆப்பிரிக்கா நாசிக்களுடைய ஆட்சி, அதே போல் அந்த காலத்தில் அரபு இஸ்லாமிய சாம்ராஜ்யங்களெல்லாம் சொல்லலாம். இதெல்லாமே apartheid ஸ்டேட்ஸ். ஆனால் இன்றைக்கு இதே தேசங்கள், இந்த சவுத் ஆப்பிரிக்கா, அரபு தேசங்கள், துருக்கி, இது எல்லாமே இஸ்ரேலை apartheid ஸ்டேட்னு சொல்கிறாங்க. இப்போ apartheid ஸ்டேட்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா, இதே விஷயங்கள் அங்கே இஸ்ரேலில் நடக்குதா? இஸ்ரேலுக்கு எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. உலக செய்திகளை மிக அதிகமாக அடிபடக்கூடிய தேசமாக இருக்குது. எல்லோரும் இஸ்ரேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல் இஸ்ரேலில் நிறைய அரபு இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் பல புற மதத்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அங்கே சம உரிமை கொடுக்கப்படுகிறது. இஸ்ரேல் தேசத்தில் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். இஸ்ரேல் தேசத்தில் எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அரபுக்கள், ட்ரூஸ் இன மக்கள், பாகா இன மக்கள் எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குது. எல்லோரும் படித்து வந்தாங்கன்னா இஸ்ரேலுடைய அரச பதவிகளில் இருக்கலாம், நீதிபதிகளாக இருக்கலாம், இஸ்ரேலுடைய அரசாங்கத்திலேயே செனட்லேயே கூட இருக்கலாம். இஸ்ரேல் செனட்லேயே எத்தனையோ அரபுக்கள், அரபு இஸ்லாமியர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஒரு இஸ்ரேல் பிரதமர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்தபோது ஒரு அரபு இஸ்லாமியர் தான் அங்கே உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கிறார். அவர் தான் அவருக்கு தண்டனை கொடுத்து ஜெயிலுக்கும் அனுப்புகிறார். இப்படி இஸ்ரேலில் தகுதி இருந்தால் யார் வேணாலும் எந்த பதவிக்கும் வரலாம். IDFல இஸ்ரேல் இராணுவத்தில் பல அரபு இஸ்லாமியர்கள் விருப்பத்தோடு இணைந்து வேலை செய்கிறாங்க.
யோசப் ஹடாட் என்பவர் இஸ்ரேல் apartheid ஸ்டேட்ங்கிறது எவ்வளவு தவறு, இஸ்ரேல் எப்படிப்பட்ட தேசம் அப்படிங்கிறத பல இடங்களில் பேசிட்டு வர்றாரு. இவர் ஒரு அரபு கிறிஸ்தவர். இவர் ஐடிஎஃப்ல சேர்ந்து அவருடைய டிவிஷனில் கமாண்டராக வர்றாரு. அவருக்கு கீழே இஸ்ரேல் படை வீரர்கள் வேலை செய்கிறாங்க. அதனால் இவர் அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலைமை எடுத்து சொல்கிறார். அங்கே எந்த விதத்துலையும் பாகுபாடு கிடையாது, இஸ்ரேலில் எல்லாரும் சட்டத்தின்படி சமம், எல்லாருக்கும் சம உரிமைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போது காசாலேயோ அல்லது யூதேய சமாரியா பகுதிகள்லையோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் பார்த்தா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இப்போ டெல் அவிவ்லையோ மற்ற இடங்களே இருக்கிற மாதிரி இல்லையே, மிக மோசமான சூழல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாம் இஸ்ரேல் அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரவில்லை. ஏன்னா அந்த பகுதிகள் எல்லாமே இஸ்ரேல் தேசம் உருவாவதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னாலும் பிற்காலத்தில் அரபுக்கள் இதற்கு எதிராக போராடினதுனால இந்த பகுதியில் பிரிக்கிறாங்க. இந்த வெஸ்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய பகுதியும் காசா பகுதியும் பாலஸ்தீனான ஒரு தேசம் உருவாக்குவதற்கு அப்படின்னு பிரித்து கொடுக்குறாங்க. இதனால் வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் PLO அமைப்புடைய தலைவர் அப்பாஸுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வருது. அப்போ அந்த பகுதிகளெல்லாம் இஸ்ரேலுடைய முழு கட்டுப்பாடும் கிடையாது, இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், இஸ்ரேல் தேசத்துடைய எல்லைக்குள்ளே தான் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இராணுவம்னு பார்த்தா அங்கே இஸ்ரேல் இராணுவம் ஏதாவது பிரச்சனை நடந்தால் இஸ்ரேல் இராணுவம் தான் உள்ளே வரும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த PLO அமைப்புடைய அல்லது பாலஸ்தீன போலீஸ் தான் அங்கே இருப்பாங்க. அப்பாஸுடைய அரசாங்கத்தில் அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், போலீஸ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அங்கே PLOட நிர்வாகம் தான் நடக்குது. அப்போ அவர்களுடைய நிர்வாகத்தில் பல ஊழல்கள் இருக்குது. அதனால தான் அங்கே மிக மோசமான ஒரு சூழல் இருக்குது. அது இல்லாமல் அவங்க இஸ்ரேலுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வர்றாங்க. தீவிரவாத தாக்குதல்கள்லாம் அங்கே அதிகமாக நடக்கும். இந்த முழுக்க அந்த பாலஸ்தீன கட்டுப்பாடு இருக்கக்கூடிய பகுதிகளில் யூதர்களே வாழ முடியாது. அவங்க அங்கே அந்த பக்கமாக காரில் போனாலே கல்லை தூக்கி எறிகிறது, இப்படி அங்கே கொலைகள்லாம் கூட நடந்திருக்கு. அப்போ அந்தளவு அந்த யூத வெறுப்பு அங்கே அதிகமாக இருக்குது. அதனால் குறிப்பாக இந்த பாலஸ்தீன நிர்வாகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் யூதர்களே இருக்க முடியாது, யூதர்கள் வீடுகளே இருக்காது. ஆனால் ரெண்டு பேரும் கலந்து இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. இதே வெஸ்ட் பேங்கில் சில பகுதிகள் இருக்குது, முழுக்க யூதர்கள் இருக்கக்கூடிய குடியேற்றங்களும் இருக்குது. ஆனால் முழுக்க இஸ்ரேல் தேசம் என்று இஸ்ரேல் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய பகுதிகளில் பார்த்திங்கன்னா அங்கே அரபுக்கள், யூதர்கள் எல்லாருக்கும் சம உரிமைகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் எல்லா அரபு தேசங்கள்லையும் இல்லாத உரிமை, பேச்சுரிமை, சுதந்திரம் இதெல்லாம் இஸ்ரேலில் தான் அரபுகளுக்கு அதிகமாக கிடைக்குது, பெண்களுக்கு அதிகமாக கிடைக்குது. அதனால தான் பல இஸ்லாமிய அறிஞர்கள் கூட இந்த வெஸ்ட் பேங்க் கூட இஸ்ரேல் தேசத்தோடு இணைக்கப்பட வேண்டும், அப்போ தான் அவர்கள் வாழ்க்கை தரமும் முன்னேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். இஸ்ரேலுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லா சுதந்திரமும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் மிக உயர்ந்த நிலையில் இருக்குது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அரபு இஸ்லாமியர்களை பாருங்கள், அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய மற்ற தேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விட மிக நல்ல ஒரு நிலையில் தான் இருக்கிறாங்க.
ஆனால் காசாவில் பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ஹமாஸுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அங்கே இஸ்ரேல் போலீஸோ இராணுவம் எதுவுமே உள்ளே போக முடியாது. அது முழுக்க ஹமாஸ் ஆட்சி செய்கிற ஒரு தனி நாடு. அங்கே ஒரு யூதர் கூட கிடையாது, ஒரு இஸ்ரேலியும் அங்கே போய் வாழ முடியாது, கொன்னுருவாங்க. அப்போ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முழுக்க ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அங்கே எந்த சுதந்திரமும் கிடையாது. இந்த ஹமாஸ் நிர்வாகத்தின் கீழே முழுக்க முழுக்க வன்முறை, இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பு ஊட்டி வளர்க்கப்படுகிறது. அதனால தான் அங்கே அதிகமாக தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களே முழுக்க யூத வெறுப்புள்ளவர்களாக, ஹமாஸுடைய தீவிரவாதத்தை முழுக்க ஆதரிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஒருவேளை நல்லா படித்த நியாயமாக சிந்திக்கக்கூடிய மக்களும் இருக்கலாம். ஆனால் அவங்க அதை வெளியே காட்டிக்கொள்ளவே முடியாது. ஏன்னா ஹமாஸ் அங்கே ஆண்டு கொண்டிருக்கு. அவங்களுக்கு எதிராக யாராவது பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சாலே கொன்னுருவாங்க. உலகம் முழுவதும் அமெரிக்காவில் இருந்து அரபு தேசங்களில் இருந்தெல்லாம் கோடிக்கணக்கான பணம் வருது. இங்கே காசா நிலையை மேம்படுத்துறதுக்கு கோடிக்கணக்கான பணம் வருது. அவர்களுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி, தண்ணீர் இதெல்லாம் இஸ்ரேல் இலவசமாகவே கொடுக்கு. அப்போ இவ்வளவு வசதிகள் அங்கே கொடுக்கப்பட்டாலும் மக்கள் வாழ்க்கை தரம் ஏன் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால், இந்த பணம் எல்லாமே ஹமாஸ் தீவிரவாதிகளால் பயன்படுத்தப்பட்டு நிலத்தடி சுரங்கங்கள், இல்லை அவர்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வைக்கிறதுக்கு, அப்புறம் இஸ்ரேல் மேலே ராக்கெட்டை ஏவுறதுக்கு, இப்படி அவங்க தீவிரவாத தாக்குதல்களுக்கும் சுரங்கங்களை கட்டுறதுக்கும் ராக்கெட்டுகள் வெடிகுண்டுகள்னு செய்கிறதுக்கும் இதுக்கு தான் அவங்களுடைய பணம் எல்லாம் செலவழிக்கப்படுது. அதையெல்லாம் அவங்க சரியானபடி நிர்வாகம் பண்ணியிருந்தாங்க, ஒரு சரியான அரசாங்கம் அங்கே இருந்திருந்தா, இங்கே இஸ்ரேல் அரசாங்கம் இருப்பதைப் போலவே அங்கே ஒரு நல்ல நிர்வாகம் இருந்திருந்தா இன்றைக்கு இந்த பாலஸ்தீன காசா பகுதிகளெல்லாம் சிங்கப்பூரை போன்ற வளர்ச்சியை அடைந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரமும் நல்ல நிலையில் இருந்திருக்கும். ஆக இப்படி காசா வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரத்திற்கும் இஸ்ரேலுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரத்திற்கும் வித்தியாசம் இருப்பதற்கு இதுதான் காரணம். அப்போது அரபு தேசங்களுடைய தோல்விக்கு இஸ்ரேலை நீங்கள் குறை சொல்ல முடியாது. இஸ்ரேல் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா சுதந்திரமும் எல்லா உரிமைகளும் இருக்குது. apartheid ஸ்டேட்ஸ் எல்லாம் பற்றி பார்த்தோம், எப்படி அவர்கள் பிற மதத்தை சேர்ந்தவங்க இனத்தை சேர்ந்தவங்க ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு. அப்படி இங்கே எதுவுமே கிடையாது, அப்படிப்பட்ட சட்டங்களே கிடையாது. மற்ற எல்லா அரபு தேசங்களையும் விட இஸ்ரேலில் தான் அரபு மக்களுக்கு அதிக அளவு பேச்சுரிமை, சுதந்திரம் எல்லாம் இருக்குது. அப்போ எப்படி இஸ்ரேல் தேசத்தை போய் apartheid தேசம்னு சொல்ல முடியும்? அப்படி இஸ்ரேல் apartheid தேசம்னு சொன்னால் அவங்க முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோட, இஸ்ரேலுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் என்கிற உள்நோக்கத்தோடு தான் அவங்க பரப்புகிற ஒரு பொய் செய்தியாக தான் இருக்கும் இல்லையா? பொய்யான பரப்புரை தான். அதை நம்பிக்கொண்டிருக்கிற அறியாமையில் இருக்கக்கூடிய பல மக்கள் இருக்கலாம். அவங்க அறியாமையில் அவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு ஆமாம் இஸ்ரேல் apartheid ஸ்டேட்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக அவங்க ஒரு நாளும் இஸ்ரேல் தேசத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஒரு முறையாவது அவங்க இஸ்ரேல் தேசத்துக்கு வந்திருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை மிக தெளிவாக தெரிந்திருக்கும். அல்லது இஸ்ரேலை பற்றிய வரலாறு, இஸ்ரேல் அரசாங்கம் எப்படி செயல்படுது, அங்கே இருக்கக்கூடிய அரபு இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் கூட அவங்க யூடியூப்பில் கேட்கலாம் இல்லையா? அந்த யோசப் ஹடாடு ஹமாஸ் இயக்கத்தை நிறுவினவர்களில் ஒருத்தருடைய மகன், ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தில் இருந்த ஒருத்தர் தான் மொசாப் ஹாசன். இப்படி அந்த சூழ்நிலையில பிறந்து வளர்ந்த அந்த தீவிரவாத அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு அதிலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் கவனிங்க, ஏன்னா அவங்க தான் அங்கே வளர்ந்து வந்தவர்கள். இவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க, இஸ்ரேலோட இணக்கமாக இருந்து இவர்களும் நல்லா வளர்ச்சி அடைந்திருக்க முடியும், நல்லா வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளும் அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அரபு தேசங்களும் அங்கே மத அடிப்படைவாதத்தையும் இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பையும் வளர்த்து வன்முறையில் மக்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மோசமான சூழலில் வளர்ந்த இவர்களுக்கு தான் இந்த உண்மைகள்லாம் தெரியும். எங்கேயோ ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் ஃப்ரீ பாலஸ்டைன் கோஷம் போடுறவங்களுக்கு ஒன்றுமே தெரியலை. அதை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமும் இல்லாமல் இருக்கிறாங்க. பொய்யான பரப்புரைகளையே நம்பி இஸ்ரேல் ஒரு apartheid ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இப்படி இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்கள் வெற்றிகரமாக செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தீவிரவாத அமைப்புகள், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் பல பில்லியன் கணக்கான பணத்தை செலவழித்து உலகம் முழுவதும் இந்த பொய் பிரச்சாரத்தை கொண்டு போகிறாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பை இதன் மூலமாக தூண்டுறாங்க. இஸ்ரேலை ஒரு மிக மோசமான தேசமாக, மிக மோசமான ஒரு கொடூரமான சர்வாதிகார தேசமாக காட்டி, அவங்கள ஒரு வில்லனாக அப்படி காட்டி, அதனால தான் நாங்கள் அவங்கள தாக்குறோம் அப்படின்னு அவங்க செய்யக்கூடிய கொலைகள், தீவிரவாத தாக்குதல்கள் எல்லாம் நியாயப்படுத்துகிறாங்க. ஆனால் அவர்களுடைய கொள்கைகள் தான் அப்பார்த்தைடாக இருக்குது. இன மத அடிப்படையில் யூதர்களை வெறுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. யூதர்கள் என்பதாலே அவங்கள தேடி தேடி கொல்லுவோம் அப்படிங்கிறது அவர்களுடைய கொள்கையாகவே இருக்குது. அப்போது இந்த ரேசிசம், இனவாதம், இன வெறுப்பெல்லாம் இவங்க தான் காட்டுறாங்க. அது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சால் அப்போ அவங்களுக்கு ஆதரவு கிடைக்காது அப்படிங்கிறதுனால இஸ்ரேலை ஒரு மிக மோசமான வில்லனாக காட்டுறாங்க. அவங்க இன அழிப்பு செய்கிறாங்க, குழந்தைகள் பெண்களை கொல்றாங்க, அவங்க காலனி ஆதிக்க தேசம் ஆக்கிரமித்து கொண்டார்கள், இப்படியெல்லாம் பல விதமான போய் பிரச்சாரங்களை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி இதனால தான் நாங்கள் போராடுறோம்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான வன்முறைகளை நடத்துகிறாங்க. அப்போ நம்ம இதுவரை apartheid ஸ்டேட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். apartheid என்றால் பிரித்து வைத்தல். அப்போ ஒரு தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட இனம் அல்லது மதத்தை வைத்து ஒரு மக்களை தனியாக பிரித்து ஒதுக்கி வைக்கிறது, அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துறது, அவர்களுக்கு மற்ற மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை மறுப்பது, இதுதான் apartheid. இப்போ இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்கா போல் ஒரு apartheid ஸ்டேட் இருக்கான்னா இல்லை. ஆனால் மத அடிப்படையில் பார்த்தா எல்லா அரபு தேசங்கள்லேயும் இது இருக்குது. ஏன்னா அந்த தேசங்களே இஸ்லாமிய சட்டத்தின்படி தான் செயல்படுதுங்கிறதுனால மற்ற மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அங்கே இரண்டாம் தர குடிமக்களாக தான் நடத்தப்படுறாங்க. இஸ்லாமியர்களுக்கு இருப்பது போல் மத சுதந்திரம் மற்றவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கு ஐரோப்பிய தேசங்கள், அமெரிக்காலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு பேச்சுரிமை எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான வன்முறையை தூண்டும்படியாக அங்கே பேசுகிறாங்க, போராடுறாங்க.
அப்படி போராடுகிற இவர்கள் யாருக்கு உதவி செய்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள், மத தலைவர்கள், இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகள், இவங்களுக்கு தான் மறைமுகமாக உதவி செய்கிறாங்க. ஏன்னா இவர்களுடைய கோஷங்கள்லாம் death to America, death to Israel அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த தேசங்களை அழித்து விட்டு என்ன பண்ண போகிறீங்க? இவர்களுடைய தலைவர்களுடைய நோக்கம் என்ன? மத தலைவர்களுடைய நோக்கம் என்னென்னா இஸ்லாமிக் காலிப்பேட்டை கொண்டு வர்றது. அந்த இஸ்லாமிக் காலிப்பேட் எப்படி இருந்தது 1000 1500 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். அங்கே தான் apartheid, இன அழிப்பு, இன ஒதுக்கல் எல்லாமே இருந்தது. பிற மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் அங்கே ஒடுக்கப்படலை, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் எந்த சுதந்திரமும் கிடையாது. பெண்களுக்கு முக்கியமாக எந்த சுதந்திரமும் இருக்காது. அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, வெளியே ஆண் துணை இல்லாமல் வர முடியாது, கார் ஓட்ட முடியாது, வேலைக்கு போக முடியாது, இப்படி எந்த சுதந்திரமும் இல்லாமல் போயிடும். ஆனால் அதே பெண்கள் தான் இன்றைக்கு இஸ்லாமிக் காலிப்பேட் வருவதற்கான எல்லா உதவிகளையும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தீவிரவாத மத அடிப்படைவாதம் ஜெயிக்காதபடி அங்கே இஸ்ரேல் தான் நின்று போராடி கொண்டிருக்கிறது. அப்போ இஸ்லாமிக் காலிப்பேட்டை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு இங்கே மிகப்பெரிய தடையாக இருக்கிறது இஸ்ரேல் தான். அதனாலே அவங்களுக்கு இஸ்ரேல் மேலே அதிக வெறுப்பு இருக்குது. அவர்களுடைய நோக்கம் அப்படி இஸ்லாமிக் காலிப்பேட்டை கொண்டு வரணும், உலகத்தையே இஸ்லாம் டாமினேட் பண்ணணும், இப்படியெல்லாம் அவங்களுடைய நோக்கம் ஆசையாக இருக்குது. அதனால் அவங்க இஸ்ரேலை அழிக்கணும், மேற்குலக தேசங்களை அழிக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் மேற்குலக தேசங்களுக்கு ஓடி வந்தாங்க இல்லையா, இந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான், இந்த மாதிரி இஸ்லாமிய தேசங்கள் அடக்குமுறையிலேருந்து தப்பி மேற்குலக நாடுகளை நோக்கி தான் ஓடி வர்றாங்க நல்ல வாழ்க்கைக்கு. அங்கே வந்தும் திரும்பவும் தங்களுடைய தேசம் மாதிரியே அந்த மத அடிப்படைவாத தேசத்தை இங்கேயும் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்போ அவங்க அறிவோடு தான் செயல்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. இப்போ அங்கே ஜனநாயக தேசமாக, எல்லா மக்களுக்கும் சம உரிமை கொடுக்கக்கூடிய, பேச்சு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய தேசமாக இஸ்ரேல் தான் இருக்குது. ஆனால் இஸ்ரேலை அழித்து விட்டு இவங்க இஸ்லாமிய தேசத்தை கொண்டு வந்தால் அதுதான் apartheid தேசமாக இருக்கும். அப்போ சிலர் கேட்கலாம், இஸ்ரேல் தேசம் apartheid தேசம் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது யூதர்களுக்கான தேசம் என்று சொல்லப்படுது அப்படின்னு கேட்கலாம். அது யூதர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட தேசம்தான். இஸ்லாமிய அறிஞர்கள் கூட அது யூதர்களுக்கான தேசம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க புனித நூலில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நடைமுறையில் பார்த்தா முதலாம் உலக யுத்தத்துக்கு பிறகு இருந்து இஸ்ரேல் உருவான வரைக்குமே கூட இஸ்லாமிய தேசங்களில் இருந்தெல்லாம், பாகிஸ்தானில் இருந்து மொராக்கோ வரைக்கும் எல்லா இஸ்லாமிய தேசங்களில் இருந்தும் யூதர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அவங்க சொத்துக்களை பிடுங்கிட்டு துரத்தி அடித்தார்கள். அப்போ எல்லா இஸ்லாமிய தேசங்களில் இருந்தும் யூதர்கள் அகதிகளாக இஸ்ரேலுக்கு தான் வந்து சேர்ந்தாங்க. அப்போ இத்தனை இஸ்லாமிய தேசங்களில் இருந்து யூதர்களை நீங்கள் விரட்டிட்டீங்க. அப்போ அவங்களுக்கு எங்கே இடம் இருக்குது, அவங்க எங்கே போவாங்க? அப்போ அவர்களுக்கான ஒரு தேசம் வேண்டும் இல்லையா? அப்போ இஸ்ரேல் உலகத்தில் இந்த யூதர்களுக்கான ஒரே யூத தேசமாக இருக்கிறது. அதனால் அப்படி அது யூத தேசமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அதே நேரத்தில் எல்லா மக்களுக்கும், எல்லா இன மத மக்களுக்கும் அங்கே சம உரிமை கொடுக்கப்படுகிறது.
அப்போ இப்படி இஸ்ரேல் மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்க காரணம், இவங்க இஸ்ரேலை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லை? இவருடைய கொள்கையே இஸ்ரேல் தேசம் முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த இன அழிப்பு தான் அவர்கள் கொள்கையாக இருக்குது. அப்போ இப்படி இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்னா இஸ்ரேல் மேலே இது போன்ற மோசமான பயங்கரமான குற்றச்சாட்டுகளெல்லாம் வைக்கணும். இஸ்ரேல் குழந்தைகளை கொல்கிறது, அவங்க இன அழிப்பு செய்கிறாங்க, apartheid ஸ்டேட், அவங்க தான் காலனி ஆதிக்கம் செய்கிறாங்க, எங்களை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் பல பயங்கரமான குற்றச்சாட்டுகளை அவங்க மேலே வைத்தாதான் யூதர்களை அழிக்கக்கூடிய அந்த வன்முறையை இவர்கள் நியாயப்படுத்த முடியும். அதனால தான் அவர்களுடைய வன்முறையை நியாயப்படுத்துறதுக்காக தான் இஸ்ரேல் மேலே இவ்வளவு பொய் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது, இவ்வளவு பொய்கள் பரப்பப்படுகிறது. அதை ஈரான், கத்தார், ஹமாஸ் போன்ற இந்த அமைப்புகள் தேசங்களெல்லாம் வெற்றிகரமாக செய்திருக்கிறாங்க. உலகம் முழுவதும் ஐநா சபை, மீடியாக்கள் எல்லாம் அதற்கு துணை போகுது. அப்படி அவர்கள் வெற்றிகரமாக இந்த பிரச்சாரத்தை செய்ததுனால தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு அதிகரித்து யூதர்களை கொல்வது அதிகரித்திருக்கு. ஹமாஸ் கடத்தியவர்களை விடுவிக்கணும் அப்படின்னு அமைதியாக நடந்து போயிட்டு இருந்த பல வயதானவர்கள், குழந்தைகள் மேலெல்லாம் ஒருத்தன் பெட்ரோல் குண்டு வீசி இருக்கிறான். அமெரிக்க தலைநகரில் இஸ்ரேல் எம்பசியில் வேலை பார்த்த 2 பேரை கொன்று இருக்கிறாங்க. இப்படி யூதர்களை கொலை செய்யும் வெறியோடு இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா அவர்களுடைய கொள்கையே அதுவாக இருக்குது. ஏன்னா அவர்கள் மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நியாயத்தீர்ப்பு நாளில் இவங்க யூதர்களை எல்லாம் தேடி தேடி கொல்லுவாங்களாம். அப்போது யூதர்கள் ஒரு மரத்துக்கு பின்னால், கல்லுக்கு பின்னால் ஒளிஞ்சிருந்தாலும் அந்த மரமும் கல்லுமே வந்து சொல்லுமா, இங்கே ஒரு யூதன் இருக்கான் வந்து கொல்லு அப்படின்னு. யூதர்களை இப்படி தேடி தேடி கொல்வது தான் இன வெறுப்பின் அடிப்படையில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை. அப்போ இவர்கள் கொள்கை தான் ஜெனோசைடாக இருக்குது, இவர்கள்ட்ட தான் அந்த apartheid இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு தான் அவங்க இஸ்ரேல் மேலே அந்த பழியை போடுகிறார்கள். இஸ்ரேல் தான் இனப்படுகொலை செய்கிறது, இஸ்ரேல் தான் apartheid ஸ்டேட், இப்படியெல்லாம் முடிந்த அளவு பொய் பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. பொய் பிரச்சாரங்களை ஐநா சபை, மீடியா இதெல்லாம் எப்படி செய்யுதுங்கிறத நம்ம இன்னொரு செய்தியாகவே பார்க்கலாம். அடுத்த பகுதியில் அடுத்த குற்றச்சாட்டான இஸ்ரேல் ஒரு காலனி ஆதிக்க தேசம், அது பாலஸ்தீன தேசத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது உண்மை இருக்கிறதா என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.